Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம take it easy study சேனலில் பார்க்க போகிற வீடியோ என்னன்னா, 12ஆம் வகுப்பு உயிரி தாவரவியலில் இருக்க 10வது பாடத்தில் இருக்க பொருளாதார பயனுள்ள தாவரங்களும் தொழில் முனைவு தாவரவியலும் அப்படின்ற இந்த பாடத்தில் இருக்க எல்லா இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸும் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, கூட ஒரு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆன்சர் பண்ணி வச்சுங்க. அப்போ தான் இது போல் அப்புறம் ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போய் எல்லாத்தையும் பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு வந்து கற்றல் நோக்கங்கள் படிச்சிங்க, பாட உள்ளி இதெல்லாம் பார்த்துட்டு இங்கே அறிமுகம் கொடுத்துருக்காங்க பாருங்கள். அறிமுகத்தை படிச்சிங்க, கொஞ்சோண்டு தான் இருக்கும். பட் ஆனால் இது நல்லாவே உங்களுக்கு இந்த பாடம் ஃபுல்லாக புரிகிற அளவுக்கு இது அறிமுகம் தேவைப்படும். ஸோ இதில் வந்து ஃபஸ்ட்டு இது வந்து உணவு தாவரங்கள். உணவு தாவரங்கள் எவ்வளோ இருக்குது, ஏறக்குறைய 10,000க்கும் மேற்பட்ட தாவரங்கள் இருக்குது அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அடுத்து தானியங்கள்லாம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு 2 மார்க் கேட்பாங்க. தானியங்கள் அது பார்த்துங்க. தானியங்கள் பின்வரும் காரணிகளாக உணவு தாவரங்களில் முக்கியத்துவம் பெறுகின்றன அப்படின்ற ஒரு 5 பாயிண்ட் கொடுத்துருக்காங்க. இது ஒரு 3 மார்க் கொஷின். ஸோ இதை பார்த்துங்க. நெக்ஸ்ட்டு வந்து இந்த லாஸ்ட்டு பேரா கார்போஹைட்ரேட், புரதங்கள், நார்கள் மற்றும் அப்படி இருக்குல்ல, இது வந்து சிறுதானிய பெருதானியங்கள்ல என்னென்னலாம் இருக்குது அப்படின்றத சொல்லியிருப்பாங்க. அடுத்து பெருதானியம் நெல், ஒரைசா சட்டைவா. நெல்லோட தாவரவியல் பெயர் வந்து ஒரைசா சட்டைவா. இது வந்து 1 மார்க்கில் கேட்க நிறைய சான்ஸ் இருக்குது, இதை பார்த்துங்க. நெக்ஸ்ட்டு வந்து நெல் எங்கே தோன்றுச்சு, எங்கெங்கே விளையுது, அதோட பயன் என்ன, அதெல்லாம் கேட்பாங்க. இது வந்து ஒரு 5 மார்க் கொஸ்டின். அடுத்து இதே போல் வந்து கோதுமையோட வந்து உடைய தாவரவியல் பெயர் படிச்சுங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கேழ்வரகு இருக்குது. சிறுதானியங்களில் வந்து கேழ்வரகு, அடுத்து வந்து சோளம் இருக்குது. இதுவுமே படிச்சிங்க. இதெல்லாம் வந்து 3 மார்க்ஸு 5 மார்க்ஸில் அடிக்கடி கேட்குற கொஷின்ஸு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா மிக சிறிய தாவரங்களில் வந்து திணையும் வரகு இருக்குது. திணை வரகு ரொம்ப முக்கியமான இது. ஏன்னா இது வந்து வறண்ட நிலை தாவரங்கள். திணை அண்ட் வரகை பொறுத்தவரைக்கும் இதெல்லாம் வறண்ட நிலை தாவரங்கள், அதை அடிக்கடி கேட்பாங்க. அடுத்து பருப்பு வகைகள். பருப்பு வகையில் என்னென்ன பருப்புலாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருப்பாங்க. அதில் ஃபஸ்ட்டு உளுந்து கொடுத்துருக்காங்க. எல்லாமே இம்பார்ட்டன் தான். 3 மார்க்ஸில் வந்து உளுந்தை பற்றி கேட்கலாம். இல்லை அடுத்து பார்த்தீங்கன்னா துவரை பற்றி கொடுத்துருக்காங்க. துவரையை 2 மார்க்ஸில் கேட்கலாம். இல்லை மொத்தமாக வந்து பருப்பின் வகைகளை விளக்குக அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு 5 மார்க்ஸில் கூட கேட்கறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது. ஸோ அதெல்லாம் பார்த்துங்க. அடுத்து பாசி பருப்பு, அப்புறம் வெண்டைக்காய் பற்றி கொடுத்துருக்காங்க. காய்கறிகளில் வந்து வெண்டைக்காய் எல்லாமே நமக்கு தெரிஞ்சதாக தான் இருக்கும். ஸோ அதோட சயின்டிஃபிக்கல் நேம் மட்டும் தெரிஞ்சிச்சுன்னா நமக்கு ரொம்ப ஈஸியாகவே எழுதிடலாம். அடுத்து பழங்களில் வந்து பார்த்திங்கன்னா மா கொடுத்துருக்காங்க. அப்புறம் அதோட பயன் கொடுத்துருக்காங்க பழங்களில். ஸோ இதெல்லாம் இம்பார்ட்டன்ஸ். பாருங்கள், எல்லாமே இம்பார்ட்டன்ட் தான் இருக்கும். ஏன்னா நமக்கு தெரிஞ்ச பொருட்கள் தான் எல்லாமே. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சர்க்கரை கொடுத்துருக்காங்க. கொட்டைகள் இருக்குது. அதுக்கு முன்னாடி கொட்டைகளில் வந்து முந்திரி கொடுத்துருக்காங்க. அடுத்து சர்க்கரையில் கரும்பு கொடுத்துருக்காங்க. அடுத்து வந்து பனை கொடுத்துருக்காங்க. பனைக்கு அப்புறம் எண்ணெய் வித்துக்கல்ல வந்து வேர்க்கடலை கொடுத்துருக்காங்க. அடுத்து வந்து எள் எண்ணெய், நல்லெண்ணெய் இருக்குல்ல, எள் எண்ணெய் பற்றி கொடுத்துருக்காங்க. அடுத்து வந்து நறுமணப் பொருட்கள் மற்றும் சுவையூட்டிகள், பானங்கள் இருக்குது. பானங்களில் காஃபி, அப்புறம் வந்து நறுமணப் பொருட்கள் மற்றும் சுவை ஊட்டிகளில் வந்து ஏலக்காய் கொடுத்துருக்காங்க, அதோட பயன்லாம் கொடுத்துருக்காங்க. எல்லாமே பாருங்கள், எல்லாமே இம்பார்ட்டன்ட் தான். இது எல்லாமே நமக்கு ஈஸியாக தெரிஞ்சதாக கூட இருக்கும். ஓகேவா? அடுத்து வந்து கருமிளகு கொடுத்துருக்காங்க, மஞ்சள் கொடுத்துருக்காங்க, மிளகாய் கொடுத்துருக்காங்க. இதெல்லாமே வந்து எல்லாமே இம்பார்ட்டன்ட் தான். நீங்கள் எல்லாமே படித்து தான் ஆகணும். இந்த பாடம் பொறுத்தளவுக்கு எதுவுமே ஸ்கிப் பண்ணுற மாதிரிலாம் இருக்காது. ஏன்னா நீங்கள் எல்லாமே படிச்சிருக்கணும், உங்களுக்கு எல்லாமே தெரிஞ்சது, பேசிக்காக உங்களுக்கு தெரிய வேண்டியது தான். அடுத்து வந்து பருத்தி, புளி, அடுத்து வந்து நார்களில் வந்து சணல் பற்றி கொடுத்துருப்பாங்க. நார்களில் சணல் இது எல்லாமே கொடுத்துருக்காங்க. அடுத்து மரக்கட்டையில் வந்து தேக்கு, என்னென்னலாம் இது வந்து நம்ம சாப்பிட்றதுக்கு பயன்படுத்துகிற பொருட்களையும் கொடுத்துருக்காங்க, பொருளாதார பயன்மிக்க பொருட்களையும் கொடுத்துருக்காங்க. அதனால தான் தேக்கு மரம்லாம் வருது. அடுத்து உங்களுக்கு தெரியுமான்ற பாக்ஸ் எந்தெந்த இடத்துல இந்த மாதிரி வருதோ அதெல்லாம் பார்த்து ஃபுல்லாக படிச்சிங்க. அடுத்து மரப்பாலில் லப்பரு, மரக்கூழ், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒப்பனை பொருட்கள், சோற்று கற்றாழை, சாயங்களில் வந்து மருதாணி, அதுக்கப்புறம் வந்து நறுமண தைலங்கள், நறுமண தைலங்களில் வந்து மல்லிகைப்பூ, பாரம்பரிய மருத்துவ முறைகளுக்கு பயன்படுது, மக்கள் மருத்துவ முறை, சித்த மருத்துவ முறை, அந்த மாரி நிறைய இருக்குது. ஸோ எல்லாமே படிக்க வேண்டிய மாதிரி தான் இருக்கும். ஸோ நீங்கள் படித்து தான் ஆகணும். அதை பற்றி கொஞ்சம் கொஞ்சம் தெரிஞ்சுக்கங்க, சயின்டிஃபிக்கல் நேம் தெரிஞ்சுக்கங்க, அது மட்டும் உங்களுக்கு போதுமானதாக இருக்கும். அடுத்து தாவரங்களிலிருந்து பெறப்படும் மருத்துவ மூலக்கூறுகளுள்ள மருந்துகள் உயிரி மருந்து என்று அழைக்கப்படுகிறது. உயிரி மருந்து என்றால் என்னன்னு 2 மார்க்கில் கேட்பாங்க. இந்த இடத்துல இருக்குது பாருங்கள். அடுத்து கிழாநெல்லி, அடுத்து வந்து மருத்துவ முக்கியத்துவம், கிழாநெல்லியோடைய மருத்துவ முக்கியத்துவம் என்னென்னு இந்த பேரால கொடுத்துருக்காங்க. இது முக்கியம், இதை பார்த்துங்க. அடுத்து நிலவேம்பு, நிலவேம்பு வந்து அதுக்கான சயின்டிஃபிக்கல் பேர் பார்த்துக்குங்க. இது வந்து இந்திய மருத்துவ முறைகளில் பயன்படுத்தப்படுகிறது. கசப்புகளின் அரசன் என அழைக்கப்படும் நிலவேம்பு பாரம்பரியமாக இந்திய மருத்துவ முறையில் பயன்படுத்தப்படுகிறது. இது பார்த்துங்க. நெக்ஸ்ட்டு வந்து புலனுணர்வுற்ற மருந்துகள், அபின், கஞ்சா. ஓகேவா? கஞ்சா பற்றி சொல்லியிருக்காங்க. கஞ்சா வந்து முக்கியமானதான் பார்த்துங்க. கஞ்சா செடி எப்படி இருக்கும் அப்படின்றது. அடுத்து வந்து தொழில் முனைவு தாவரவியல். தொழில் முனைவு தாவரவியலில் வந்து இயற்கை வேளாண்மை கொடுத்துருக்காங்க பாருங்க. இயற்கை வேளாண்மை எப்படி பண்ணலாம் அப்படின்றது இந்த பாக்ஸில் கொடுத்துருக்காங்க. ஸோ இயற்கை வேளாண்மை பற்றி கண்டிப்பாக ஒரு கேள்வி வரும். ஸோ இயற்கை வேளாண்மையை நல்லா பார்த்துங்க. இயற்கை பூச்சிக்கொல்லி தயாரித்தல் பற்றி மேலே பாடத்தில் கொடுத்துருக்காங்க. இயற்கை பூச்சிக்கொல்லி, அடுத்து வந்து இயற்கை பூச்சிக்கொல்லி தயாரிப்பு படம் 1ல் கொடுத்துருக்காங்களா. உயிரி பூச்சி விரட்டி, உயிரி பூச்சி விரட்டி தயாரிப்பு அதை பற்றி கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் வந்து 5 மார்க்ஸில் கேட்பாங்க. நெக்ஸ்ட்டு பாடம் சுருக்கம் வந்துடுச்சு. ஸோ பாட சுருக்கத்தில் இந்த பாடம் ஃபுல்லாக என்னென்ன கொடுத்துருக்காங்களோ அதெல்லாம் சுருக்கமாக கொடுத்துருப்பாங்க, எல்லாமே பார்த்துங்க. அதுக்கப்புறம் வந்து புக் பேக் கொஸ்டின்ஸ், இதுக்கெல்லாம் உங்களுக்கு ஆன்சர் தெரியும்னு நினைக்கிறேன். தெரியல அப்படின்னா கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்கள். நம்ம நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோஸில் கண்டிப்பாக உங்களுக்கு ஆன்சர்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மேல்நிலை இரண்டாம் ஆண்டு உயிரி தாவரவியலில் மொத்தம் நமக்கு 10 லெசன்ஸ் கொடுத்துருக்காங்க. 10 லெசன்ஸ்க்கான இம்பார்ட்டன்ஸ் கொஸ்டின்ஸும் நம்ம சீரியஸாக போட போகிறோம். ஸோ அதெல்லாம் நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அப்படியே கூட ஒரு பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆன் செலக்ட் பண்ணி வச்சிங்கன்னா நம்ம போகிற எல்லா வீடியோவும் உங்களுக்கு இன்ஸ்டன்ட் நோட்டிஃபிகேஷனாக வரும். இப்போ இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பாடம் 1 தாவரவியலில் பாலின இனப்பெருக்கம் மற்றும் பாலின பெருக்கம், இதில் இருக்க இம்பார்ட்டன்ஸ் கொஷின்ஸ் எல்லாம் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, கூட ஒரு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் அப்படின்றத செலக்ட் பண்ணி வச்சுங்க. அப்போ தான் இது போல போகிற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு இன்ஸ்டன்ட் நோட்டிஃபிகேஷனாக வரும். மறக்காமல் அதை மட்டும் பண்ணிவிடுங்க. டைரெக்டாக பேஜ் நம்பர் 4 வந்துடுங்க. 4ல் வந்து இயல்பு தழைவழி இனப்பெருக்கத்தின் நன்மைகள். அப்படியே மேலே போனீங்க அப்படின்னா இயல்பு தழைவழி இனப்பெருக்கத்தின் தீமைகள் கொடுத்துருப்பாங்க. இது ரெண்டுமே படிச்சுக்கங்க, இது கொஞ்சம் இம்பார்ட்டன்ட் ஆனது. அடுத்து பார்த்தீங்கன்னா 5வது பக்கத்தில் பதியம் போடுதல் அப்படின்றது ரொம்ப இம்பார்ட்டண்டான இது. இது உங்களுக்கு பாருங்கள், பதியம் போடுதல் இது ஒரு இம்பார்ட்டன்ட். அதில் ரெண்டு இது இருக்கும், மணல் முட்டு பதியம் போடுதல், இன்னொன்று வந்து காற்று பதியம் போடுதல் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு இருக்கும். ஸோ இது வந்து ப்ராக்டிக்கல்லுமே வரும். ஸோ நீங்கள் இதை தெரிஞ்சுக்குங்க. நெக்ஸ்ட்டு வந்து பேஜ் நம்பர் 10ல் டப்பிடம், பேஜ் நம்பர் 10ல் டப்பிடத்தின் பணிகள். இது ஒரு இம்பார்ட்டன்ட் கொஷின் தான். டப்பிடத்தின் பணிகள் வந்து பார்த்திங்கன்னா 5 mark question, important question. So அதை படிச்சுக்கிங்க. டப்பிடத்தின் பணிகள் ஒரு இம்பார்ட்டண்டான 5 மார்க் கொஷின். ஸோ அதை கண்டிப்பாக படிச்சுக்கங்க. அடுத்து வந்து நுண்வித்து மற்றும் மகரந்த சேர்க்கை துகள்கள், நுண்வித்து மற்றும் மகரந்த சேர்க்கை துகள்கள் படிச்சுக்கங்க. அதுவுமே ஒரு இம்பார்ட்டன்ட் கொஷின் தான். நெக்ஸ்ட்டு வந்து 13வது பக்கத்தில் சூலின் வகைகள். ஸோ 13வது பக்கம் வந்துடுங்க. சூலின் வகைகள் இது ஒரு இம்பார்ட்டண்டான 5 மார்க் கொஷின். சூலின் வகைகள் 13வது பக்கத்தில் இருக்குது பாருங்கள். இது ஒரு இம்பார்ட்டண்டான 5 மார்க் கொஷின். ஸோ இதையுமே பார்த்துங்க, என்னென்ன சூள் இருக்குன்னு பாருங்கள். நேர் சூள், தலைகீழ் சூள், கிடைமட்ட சூள் அப்படின்னு சொல்லிட்டு சூலின் வகைகள் இருக்குது. ஸோ இந்த சூலின் வகைகள் பார்த்துங்க, அடிக்கடி இந்த கொஷின்ஸ் கேட்பாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு பெருவித்து சார் மகரந்த சேர்க்கை. ஓகே, ஒரு பெருவித்து சார் மகரந்த சேர்க்கை.
ஒரு பெருவித்துசார் மகரந்த சேர்க்கை கருப்பையின் வளர்ச்சி. ஓகேவா? கருப்பையின் வளர்ச்சி இது எந்த பக்கத்தில் இருக்குது அப்படின்னா 14வது பக்கத்தில் இருக்குது. ஸோ நான் பேஜ் நம்பருமே காட்டிடுறேன். 14வது பக்கத்தில் இருக்குது, பார்த்துக்குங்க. இதுவுமே உங்களுக்கு வந்து ஒரு இம்பார்ட்டன்ட் 5 மார்க் கொஷின் தான். ஸோ இதுவுமே பார்த்துக்குங்க. கண்டிப்பாக இந்த படம் வரையணும், கருப்பையின் அமைப்பு படம் வரையணும். இந்த கொஷின் எழுதும் போது கண்டிப்பாக அந்த படமும் வரைஞ்சி பார்த்துக்குங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய டாபிக் என்னென்னு பார்த்தீங்கன்னா மகரந்த சேர்க்கை. இது வெரி வெரி இம்பார்ட்டன்ட். ஸோ மகரந்த சேர்க்கையில் தன் மகரந்த சேர்க்கை இருக்குது, அயல் மகரந்த சேர்க்கை இருக்குது. மகரந்த சேர்க்கைனா என்னென்னு படிச்சுக்கோங்க. அது வந்து 14வது பக்கத்தில் இருக்குது. 15வது பக்கத்தில் தன் மகரந்த சேர்க்கை அப்படின்றது இருக்குது. தன் மகரந்த சேர்க்கைனா என்னென்னு ஃபுல்லாக படிச்சுக்கோங்க. அடுத்து வந்து பேஜ் நம்பர் 16ல் அயல் மகரந்த சேர்க்கை அப்படின்றது இருக்குது. ஓகேவா? அயல் மகரந்த சேர்க்கை இருக்குது, அதையுமே நீங்கள் பார்த்துக்குங்க. மகரந்த சேர்க்கை ரொம்ப இம்பார்ட்டண்டான கொஷின். நெக்ஸ்ட்டு பேஜ் நம்பர் 19ல் வௌவால் மகரந்த சேர்க்கை. ஓகேவா? இது வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். நெக்ஸ்ட் வந்து காற்றின் மூலம் மகரந்த சேர்க்கைக்கு வந்து இந்த எடுத்துக்காட்டு இந்த மக்கால் சோளத்தின் மகரந்த சேர்க்கை அப்படின்ற இந்த படம் வரையணும். காற்று மகரந்த சேர்க்கையில் மலர்களில் பின்வரும் பண்புகள் காணப்படுகின்றன. இதில் இல்லை மக்காசோளத்தின் மகரந்த சேர்க்கை அப்படின்றது அடிக்கடி வர கொஷின் தான். ஸோ இதுவுமே பார்த்துங்க. பேஜ் நம்பர் பார்த்தீங்கன்னா 18ல் இருக்குது. ஸோ 19ல் ஒரு இம்பார்ட்டன்ட் கொஷின் இருக்குது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 19ல் வௌவால் இது வரைக்கும் பாருங்கள், வௌவால் மகரந்த சேர்க்கை. இதுவுமே அடிக்கடி கேட்பாங்க, 3 மார்க் கொஷின். ஸோ நீங்கள் வௌவால் மகரந்த சேர்க்கையும் பார்த்துக்குங்க, அடிக்கடி கேட்குற 3 மார்க் கொஷின் அது. அப்புறம் வந்து பூச்சி மகரந்த சேர்க்கையின் 20வது பக்கத்தில் இருக்குது. பூச்சி மகரந்த சேர்க்கை அடையும் அலகின் முக்கிய பண்புகள். ஸோ இது பார்த்தீங்கன்னா ஒரு important question, 5 mark question. So அதையுமே பார்த்துக்குங்க. அதே பக்கத்தில் அதுக்கு அடுத்து 21வது பக்கத்தில் என்ன இருக்குது அப்படின்னா தன் மகரந்த சேர்க்கையின் நன்மைகள், அது கீழே தன் மகரந்த சேர்க்கையின் தீமைகள் கொடுத்துருக்காங்க 21வது பக்கத்தில். 22வது பக்கத்தில் அயல் மகரந்த சேர்க்கையின் நன்மைகள், அயல் மகரந்த சேர்க்கையின் தீமைகள் கொடுத்துருக்காங்க. அப்புறம் மகரந்த சேர்க்கையின் முக்கியத்துவம், மகரந்த சேர்க்கை ஏன் நடக்கணும் அப்படின்றதுக்கான மகரந்த சேர்க்கையின் முக்கியத்துவம் கொடுத்துருக்காங்க. பேஜ் நம்பர் பார்த்தீங்கன்னா 22ல். அடுத்து வந்து கருவுறுதல். ஸோ கருவுறுதலுமே இம்பார்ட்டன்ட் கொஷின் தான். ஸோ கருவுறுதலுமே பார்த்துக்குங்க. இப்போ வந்து நான் 5 மார்க் 3 மார்க் அப்படின்லாம் சொல்கிறதெல்லாம் வந்து கரெக்டாக அதில் தான் வரும் அப்படின்லாம் சொல்ல முடியாது. எதில் வேணால் எப்போ வேணாலும் மாற்றி கேட்கலாம். நான் வந்து அதிகமாக எதில் பார்க்குறேனோ அதை வச்சு தான் சொல்கிறேன். ஸோ நீங்கள் வந்து அதை கன்ஃபியூஸ் பண்ணிக்காதீங்க. நான் சொல்கிற கொஷின்லாம் இம்பார்ட்டன்ட், அதெல்லாம் படிங்க. ஓகேவா?
நெக்ஸ்ட்டு கொஸ்டினுக்கு வந்து நெக்ஸ்ட்டு கொஸ்டின் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து இரட்டை கருவுறுதலும் மூவிணைதலும், இது வந்து 23வது பக்கத்தில் இருக்குது. இதுவுமே ஒரு இம்பார்ட்டன்ட் 5 மார்க் கொஸ்டின் தான். ஸோ இதுவுமே பார்த்துக்குங்க. நெக்ஸ்ட்டு வந்து நமக்கு ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு விஷயம் வருது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த அட்டவணை தான். பேஜ் நம்பர் பார்த்தீங்கன்னா 25ல் இருக்குது இந்த அட்டவணை. கருவுறுதலுக்கு முன் பாகங்கள், கருவுறுதலுக்கு பின் நிகழும் மாற்றங்கள் அப்படின்ற இந்த அட்டவணை. அடுத்து வந்து கருவுன் திசு, இது very very important question. So அடிக்கடி 2 மார்க்லாம் கேட்பாங்க, 3 மார்க்கில் கேட்பாங்க. ஸோ கருவுன் திசு அப்படின்னா என்னன்னு தெரிஞ்சுக்கோங்க. கருவுன் திசுவில் கருவுன் திசு, உட்கருவுன் திசு, கருவுன் திசுவின் பணிகள் இதோ இருக்குது பாருங்கள். பேஜ் நம்பர் பார்த்தீங்கன்னா பேஜ் நம்பர் 26ல் கருவுன் திசுவின் பணிகள் இருக்குது பாருங்கள். இது அடிக்கடி கேட்குற 3 மார்க் கொஷின். நிறைய டைம் நான் கொஷின் பேப்பரில் இந்த கொஷின் பார்த்துருக்கேன். ஸோ கருவுன் திசுவின் பணிகள். அடுத்து வந்து பேஜ் நம்பர் 29ல் வந்து பல்கரு நிலை. இது வெரி வெரி இம்பார்ட்டன்ட் கொஷின். பல்கரு நிலை அப்படின்றது 5 மார்க் கொஷின். அடிக்கடி நிறைய கொஷின் பேப்பர்ஸ்லாம் நான் பார்த்துருக்கேன். ஸோ பல்கரு நிலை அப்படின்றத நீங்கள் பார்த்துக்குங்க. அது வந்து இம்பார்ட்டன்ட் கொஷின். இந்த படம் வரைஞ்சி காட்டணும், ரொம்ப முக்கியம், படம் வரையணும் பல்கரு நிலைக்கு. அவ்வளோதான் இந்த லெசன் இதோட முடியுது, ஃபஸ்ட் லெசன். ஸோ ஒரு 10 நிமிஷம் கூட இதுக்காக நீங்கள் ஸ்பெண்ட் பண்ணியிருக்க மாட்டீங்க. ஆனால் அதில் இருக்க எல்லா இம்பார்ட்டன்ட் கொஷின்ஸ்லாம் நான் சொல்லிட்டேன். ஸோ அது வந்து பாட சுருக்கம் ஃபுல்லாகவே படிச்சிக்கிங்க, அது ரொம்ப இம்பார்ட்டன்ட். நெக்ஸ்ட்டு வந்து நான் ஒரு விஷயம் சொல்லவே உங்களுக்கு மறந்துட்டேன். ஸோ அதை நான் சொல்கிறேன் பாருங்கள், இருங்க. பாட சுருக்கம் எந்த அளவுக்கு முக்கியமோ அந்த அளவுக்கு வந்து இந்த ஃப்ரண்ட் பேஜில் இருக்குல்ல, இதில் இருக்க இந்த கற்றல் நோக்கங்கள், அடுத்து வந்து இங்கே அறிமுகம் கொடுத்துருப்பாங்க. ஸோ அறிமுகத்துக்கு ஒரு சின்ன பேரா கொடுத்துருப்பாங்க. அது படித்து அது வந்து மனப்பாடம் பண்ணணும்னு அவசியம் இல்லை, ஜஸ்ட் தெரிஞ்சுக்கிங்க, அந்த இன்ஃபர்மேஷன் தான் உங்களுக்கு தெரியணும். தாவர கருவியலின் மைல் கற்கள் இருக்குல்ல, இதுவுமே இம்பார்ட்டன்ட். எப்பப்போ என்னென்ன நடந்துச்சு இதை இந்த இதை சார்ந்து அப்படின்றத இதில் கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் மனப்பாடம் பண்ணணும்னு அவசியம் இல்லை, ஜஸ்ட் தெரிஞ்சுக்கிங்க. ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ முடிஞ்சிடுச்சு. இந்த வீடியோ மூலிமா நீங்கள் எதனா ஒரு விஷயம் கற்றுட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அப்படி கற்றுக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா இந்த வீடியோக்கு லைக் கொடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸு யாருனா படிக்கணும்னு நினச்சிங்க அப்படின்னா அவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். அப்படியே மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. கூட ஒரு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் அப்படின்றத செலக்ட் பண்ணி வச்சுங்க. அப்போ தான் நம்ம இது போல போகிற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு இன்ஸ்டன்ட் நோட்டிஃபிகேஷனாக வரும். ஸோ வேறு ஒரு நல்ல இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸில் பார்க்கலாம். நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் லெசன்ஸ்க்கான வீடியோஸ்க்கு டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்கும். நம்ம சேனல் ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா ப்ளேலிஸ்ட்டாகவுமே கொடுத்துருப்போம். ஸோ அதை போய் ஓப்பன் பண்ணி பாருங்கள். நம்ம 10 லெசன்ஸ்க்கான வீடியோஸுமே அப்லோட் பண்ண போகிறோம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வேறு எதனா டவுட்ஸ் இருக்குது அப்படின்னா நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க, கண்டிப்பாக நான் ரிப்ளை பண்ணுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அதோட நல்ல இன்ட்ரெஸ்டிங் பார்க்கலாம். டாட்டா, பை பாய்.